ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலில் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எதிராகவே எல்லா விஷயமும் நடந்துகிட்ருக்குது. விஜயும் காது கொடுத்து கேட்குறது மட்டும் இல்லாமல் எதுதான் உண்மையா அப்படின்ற நம்புகிற நிலைமையில இல்லை. இதுதான் வந்து நம்ம ஹீரோயினை இன்னும் கஷ்டப்படுத்துது அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயினை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி விஜய் மனசில் நம்ம ஹீரோயினை பற்றி வெறுப்பை வந்து ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் வந்து வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால சுத்தமாக விஜய் வெறுப்பான நிலையிலே தாங்க இருக்கார். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் விஜய் பண்ணியிருக்காருன்னு தாங்க சொல்லணும். வெண்பாவை கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம ஹீரோயினையும் கூட்டிகிட்டு போனாங்க. ட்ராப் பண்ணிட்டு நீ கிளம்புன்னு சொன்ன இடத்துல விஜய் என்ன பண்ணுறாருன்னா திடீர்னு வந்து இந்த நீ போகிற வர உனக்கு செலவுக்கு தேவைப்படும் இந்தான்னு கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் அக்கா எல்லாம் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்க சொன்னாங்க. இல்லை உனக்கும் இருக்குல்ல வச்சுக்கோன்றது. அப்போ அவர் உள்ள மனசில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவங்க அக்காங்களால தான் இப்படி நடக்குது அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ இதை ஆஃப் பண்ணாவே கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயினை புரிஞ்சுப்பார் அப்படின்ற நிலையில தான் இருக்குது. இந்த நிலையில் ஒரு சைடு ஹீரோயின் வேலையில் ஜாயின் பண்ணி சுயமரியாதையை உருவாக்கியே ஆகணும். அந்த அளவுக்கு ராஜேஸ்வரியோட ஆட்டங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் சர்டிஃபிகேட்டை தான் எரிச்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறது நிலையில் கேள்விக்குறியான நிலையில தான் நம்ம ஹீரோயின் ஒரு குழப்பத்தோடையே போயிட்டுருக்காங்க. இப்பொழுதைக்கு சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு தேவைப்படுது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி ஒரு கார் வருது. ஸோ அதில் வழியாக வந்து நம்ம அரவிந்த் வந்தாருன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அரவிந்தால தான் நம்ம ஹீரோயின் இப்போ வந்து விஜயோட மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக புரிஞ்சுக்கிட்டு எதிராக நிற்காம அந்த பக்குவமாக நடந்துக்கிட்டது அரவிந்தால தான் முடியும். வேற லெவலான கேரக்டர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இங்கே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பாக அவங்களுக்கு உதவியும் சப்போர்ட்டும் நம்ம அரவிந்த் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு யாரோ ஒரு உதவி கண்டிப்பாக தேவை. அது மூலியமாக தான் அவங்களால மேலே வர முடியும். ஏன்னா எந்த விஷயத்துலையுமே இறங்கி பேசி அதிரடியாக இறங்குறவங்க எல்லா வகையிலையும் அமைதியாக இருக்காங்கன்னா விஜய் வந்து தன்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வெண்பா பாப்பா மேலே இருக்க அன்புன்னு தான் சொல்லணும். ஸோ இதே இப்படியே போனோம்னா நம்ம ஹீரோயினை வெறுத்துருவாங்க லைஃப்பை. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதான். ஸோ நம்ம அரவிந்த் வந்து கண்டிப்பாக ஹீரோயினுக்கு வேலை விஷயமோ இல்லை வர வகையில் ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். ஸோ ஒரு பெரிய நம்பிக்கை வந்து நம்ம ஹீரோயினுக்கு இது மூலியமாக உருவாகும். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சப்போர்ட்லாம் நான் ஒரு ஃப்ரெண்டாக நல்லபடியாக பண்ணுவேன் அப்படின்னு அரவிந்தோட உதவி நம்ம ஹீரோயினுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது ஒரு பெரிய பலம் தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.